நம்ம TNSTC சார்பாக கும்பகோணம் சுற்றி இருக்கிற நவகிரக கோயிலில் ஒரே நாளில் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பேக்கேஜ் விட்டுருந்தாங்க இல்லைங்களா? நம்மளும் கூட அதை வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அதே மாதிரி திருநெல்வேலி சுற்றி ஒம்பது பெருமாள் கோயில் இருக்குங்க. அது வந்து திருப்பதிக்கு இணையான கோயில் நவ திருப்பதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கும்பகோணத்தை சுற்றி இருக்கிற நவகிரக கோயிலில் மூலவர் சிவனாக இருப்பார். அந்த சிவனை சுற்றி வழிபடுற மாதிரி நவகிரகங்கள் இருக்கும். இந்த நவ திருப்பதி கோயில்களில் பார்த்தீங்கன்னா மூலவர் வந்து பெருமாளுங்க. ஒரே நாளில் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு திருநெல்வேலி சுற்றி இருக்கிற அந்த நவ திருப்பதி கோயிலில் பார்க்குற மாதிரி TNSTC ஒரு பேக்கேஜ் விட்டுருக்காங்க. அந்த பேக்கேஜ் டூர் தாங்க இன்னைக்கு நம்ம போக போகிறோம். அதுக்காக தான் திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கோம். டைம் இப்போ ஏழரை ஆகுதுங்க. மற்ற டீட்டெயிலாம் போக போக பேசிக்கலாம். என் கூட ஒரு டெரிஃபிக்கான டெம்பிள் விசிட்டுக்கு தயாராகிக்கோங்க. இணைய வழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். டைம் எட்டு நாற்பது ஆகுதுங்க. முதல் கோயில் ஸ்ரீவைகுண்டம் வந்திருக்கோம். ஸ்ரீவைகுண்டம் பார்த்தீங்கன்னா சூரியனார் கோயிலுக்கு ஈக்குவலண்டான கோயில். TNSTC இப்படி பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலைங்க. இதை நான் வந்து நல்ல விதமாக தான் சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த நவ திருப்பதி பேக்கேஜுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே நாலஞ்சு பேர் தான் புக் பண்ணியிருக்காங்க. அதனால பெரிய பஸ்ஸில் அனுப்பாமல் நம்மளை வந்துட்டு ஒரு சின்ன டாடா இண்டிகா கார் புக் பண்ணி அதில் அனுப்பி வச்சுருக்காங்க. அது போக வந்துட்டு நம்ம திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்தோடனேயுமே வந்துட்டு நம்ம காஃபியெல்லாம் வேறு கொடுத்து வரவேற்றாங்க. இது எனக்கு TNSTCயில் புது அனுபவமாக இருந்தது. அதனால TNSTCக்கு பெரிய பெரிய தம்ஸ் அப்புங்க. ஒருவேளை இந்த நவ திருப்பதி பேக்கேஜ் TNSTCயில் புக் பண்ணி வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா மினிமம் பத்து பேர் மாதிரி புக் பண்ணி வாங்க. ஏன்னா பத்து பேர்த்துக்கு மேலே வரும்போது தான் மினி பஸ் அல்லது பெரிய பஸ் தருவாங்க.
கோவிந்தா ஸ்ரீவாசா வாசுதேவா வாசுதேவ
அதான் கோயிலோட மெயின் கோபுரங்க. அதான் கோயிலோட மூலவர் இருக்கிற சன்னதி. இங்கே வந்து மூலவரை கண்ணபிரான் அப்படிங்கிற பேரில் அழைக்கிறாங்க. இது ஃபுல்லாகவே இந்த கிரானைட் கல்லால் கோயில் காம்பவுண்ட் கட்டியிருக்காங்க.
கோவிந்தா ஸ்ரீவாசா வாசுதேவா Govinda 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 Govinda.
இந்த கோயிலோட முகப்பை பார்க்கறக்கே வந்துட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து அந்த ஸ்ரீவைகுண்டம் கோயிலுக்கு வெளியே வந்துட்டு திருவேங்கடமுடையான் சன்னதி அப்படின்னு உள்ள பெருமாள் இருக்காரு.
அதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமா,
ஆரம்பிச்சேன்னு சொன்ன பிறகு அவங்க மற்றதெல்லாம் பண்ணிடுவாங்க.
முருகர் வருவார் பாருங்க.
டைம் ஒம்பது இருபது ஆகுதுங்க. நம்ம ரெண்டாவது கோயில் குரு ஸ்தலமான ஆழ்வார் திருநகரி வந்திருக்கோம். இந்த பேர்லயே இருக்கு பாருங்க, ஆழ்வார் திருநகர். நம்மாழ்வார் பிறந்த ஊர் தாங்க இந்த ஆழ்வார் திருநகரி. இந்த நம்மாழ்வார் தான் இந்த ஒன்பது பெருமாள் கோயிலையும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு நவ திருப்பதி கோயில் அப்படின்னு கிளாசிஃபை பண்ணாரு. இந்த ஒன்பது பெருமாள் கோயிலுமே பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல வரும். இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி எட்டு பெருமாள் கோயில்ல வந்துட்டு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்ல பாடியிருக்காங்க. இந்த ஆழ்வார்கள் பெருமாளை குளோரிஃபை பண்ணி பாடிய பாடல்களை வந்துட்டு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்ல கம்போஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நவ திருப்பதியிலே பாத்தீங்கன்னா ரெண்டு கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. ஒன்னு ஸ்ரீவைகுண்டம், நம்ம ஃபர்ஸ்ட் அங்கதான் போனோம். ரெண்டாவது இப்போ ஆழ்வார் திருநகரி வந்திருக்கோம். வழக்கமா நம்ம நம்ம டெம்பிள் விளாக்ஸ்ல எல்லாம் நிறைய ஹிஸ்டரி இருக்குங்க. பட் இன்னைக்கு வந்து நான் ஹிஸ்டரி எல்லாம் சொல்ல போறது இல்ல. அந்த நூத்தி எட்டு திவ்ய தேசம் சொன்னேன் இல்லைங்களா, அதுல இந்த ஆழ்வார் திருநகரி நாற்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசம். நவ திருப்பதியில இது கடைசி திருப்பதி. தலவிருட்சம் வந்து புளிய மரம்.
துள்ளும் எங்கு செல்லுவதோ என்று தோன்றுமாறு நீ சொல்லாயோ, மேய வந்து கண்டோ.
தெரியல. இந்த நவ திருப்பதி கோயில்ல என்னதான் இது கடைசி திருப்பதி கோயிலா இருந்தாலும் இதுதான் பவர்ஃபுல் டெம்பிளுங்க. ஏன்னா இந்த கோயிலுக்கு வந்து சேவிச்சா நூத்தி எட்டு திவ்ய தேசங்களுக்கு போன மகிமை நமக்கு கிடைக்குமாம். ஏன்னா இது நம்மாழ்வார் பிறந்த ஸ்தலம். பன்னிரு ஆழ்வார்கள்ல முதலாம் ஆழ்வார் வந்து நம்மாழ்வார் தான். ஆழ்வார் திருநகரி கோயில்ல பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு திவ்ய தேசத்தோட பெருமாளும் வந்துட்டு இங்க காட்சி அளிச்சிருக்காங்களாம். அதனால இது ரொம்ப விசேஷமான கோயில் அப்படின்னு பாக்குறாங்க. இன்னொரு விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்மாழ்வாரோட பிறந்த நாளுங்களாம். பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இது எதேச்சையா நடந்த நிகழ்வு தான். இந்த மாதிரி சிறப்பான நாட்கள்ல சிறப்பான கோயில் போறது அமையுது.
நவ திருப்பதியில எட்டாம் திருப்பதி செவ்வாய் ஸ்தலம்னு சொல்லப்படுற திருக்கோளூர் வந்திருக்கோங்க. இதுக்கு முன்னாடி Alwar Thirunagari கோயிலோட ஸ்தல விருட்சம் புளிய மரம்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த புளிய மரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷம் பழமையான புளிய மரங்களாம். அப்புறம் இந்த திருக்கோளூர் பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து குபேரனுக்கு காட்சி கொடுத்த ஸ்தலமா. அதனால இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனா செல்வம் கொளிக்கும், கடன் பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படிங்கிறது ஐதீகமா.
நல்லது.
நம்ம கார் டிரைவர் ஒரு விஷயம் சொன்னாருங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவைகுண்டம் கோயில் புரட்டாசி மாதம் மட்டும் நட வந்துட்டு சாத்தவே மாட்டாங்களாமா. காலையில் ஆரம்பிச்சா நைட்டு வரைக்கும் கண்டினியூஸாக இருக்குங்களாம். மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மதியானம் வரைக்கும், அப்புறம் மதியானத்துலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு சின்ன பிரேக் இருக்கும். அப்புறம் சாயந்தரத்துலேருந்து நைட்டு வரைக்கும் நட திறந்துருப்பாங்களாம்.
அகத்திக்கீர்த்தம் அம்மா செய்தி.
இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு கோயில்லையுமே பெருமாள் சயன கோலத்தில் இல்லை. பட் ஆனால் இங்கே பெருமாள் சயன கோலத்தில் தான் இருக்காரு. பார்க்கறக்கே திவ்யமாக இருந்தது.
கோவிந்தா நாராயணா ஏழுமலையா வெங்கடரமணா கோவிந்தா.
சுக்கிரன் ஸ்தலமான தென் திருப்போரை வந்திருக்கோங்க. உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், நம்ம கும்பகோணம் நவகிரக ட்ரிப்பு TNSTC சார்பாக போயிருந்தப்போ நமக்கு கேப்பு இந்த மாதிரி டேக்லாம் கொடுத்துருந்தாங்க. நம்ம கூட அப்புறம் கைடு வந்திருந்தாங்க. இன்னைக்கு எதுவுமே கிடையாதுங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே இன்னைக்கு நாலு பேர் தான் இருக்காங்க அப்படிங்கறதுனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இண்டிகா காரில் நம்மளை அனுப்பி விட்டாங்க. முதல்ல பார்த்த ஸ்ரீவைகுண்டம் கோயில் மட்டும்தாங்க திருநெல்வேலியிலேருந்து கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டரு. திருநகரி, இதுக்கு முன்னாடி பார்த்த திருக்கோளூர், இப்போ வந்திருக்க தென் திருப்போரை எல்லாமே ரொம்ப பக்கம் பக்கமாகவே தான் இருக்கு. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல இது ஐம்பத்தி மூணாவது திவ்ய தேசங்க. நவ திருப்பதியில இது ஏழாவது திருப்பதி. மூலவருக்கு இடதுபுறத்துல கருடன் இருக்காருங்களா, அது ஒரு சிறப்பா. ஏன்னா கருடன் வந்து குழந்தைகள் விளையாடுறத பார்க்கணும், வேதம் மோதுறதை கேட்கணும் அப்படின்னு இந்த கோயில்ல இடதுபுறம் இருக்காருங்களா, அது ஒரு சிறப்பு அப்படின்னு உள்ள வந்துட்டு அர்ச்சனை பண்ண பூசாரி சொன்னாரு. இந்த நவ திருப்பதி இது வரைக்கும் நம்ம பார்த்த நாலு திருப்பதி கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா கோபுரம் வந்துட்டு மறைஞ்சிருக்குங்க. கோபுரத்துக்கு முன்னாடி நம்ம நின்று பேசிட்டு இருக்கோம்ல, இந்த மாதிரி ஒரு மண்டபம் இருக்கு. அதனால கோபுரத்தை வந்துட்டு சரியா நம்மளால படம் பிடிக்க முடியல.
ஆ,
அதில் உள்ள ஊத்து ஃபுல்லாகவே வரும்.
இது வெள்ளம் வந்துச்சுன்னா இது ரொம்பிடுமா?
ஆழ்வார் அழகிட்ட ரத்த திருப்பதியா?
டைம் கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகுதுங்க. ராகு கேது ஸ்தலமான ரெட்டை திருப்பதி வந்திருக்கோங்க. இங்க ரெண்டு கோயில் பக்கம் பக்கம் இருக்கு. ஒரு கோயில் வந்து ராகு ஸ்தலம். இந்த ரெட்டை திருப்பதியில நம்ம பார்க்க போற ரெண்டு கோயில்னு பாத்தீங்கன்னா அஞ்சு மற்றும் ஆறாவது கோயிலுங்க. கும்பகோணம் பக்கம் நவகிரக கோயில் பார்த்தோம் இல்லைங்களா? காவேரி வந்துட்டு கோவில்களை ரெண்டா பிரிக்கும், வடகரை கோயில் தென்கரை கோவில்னு. அதே மாதிரி இந்த நவ திருப்பதி கோயில்கள்லாம் பாத்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போற ரூட்ல தாமிரபரணி நதிக்கரையோரம் தான் இருக்கு. அந்த தாமிரபரணி நதி பார்த்தீங்கன்னா இந்த கோயில்களை ரெண்டா பிரிக்குது, வடகரை கோயில் தென்கரை கோயில் அப்படின்னு. வடக்கு கரையில ஆறு கோயில் இருக்குங்க, தெற்கு கரையில மூணு கோயில் இருக்கு. நம்ம ரெண்டாவது மூணாவது நாலாவதா பார்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாமே தென்கரை கோயில். நம்ம முதல்ல பார்த்தது வடகரை கோயிலுங்க. ஆக நம்ம தென்கரை கோயில் எல்லாம் பார்த்துட்டோம். இன்னும் அஞ்சு வடகரை கோயில் மட்டும் இருக்கு. அதுல ரெண்டு வந்து ரெட்டை திருப்பதியில இருக்குங்க. இப்ப வந்து ரெட்டை திருப்பதியில இருக்க தேவபிரான் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. இது வந்து ராகுஸ்தலம். இதுக்கு முன்னாடி ரெட்டை திருப்பதியில பார்த்தது அரவிந்தலோச்சனர் கோயில், அது வந்து கேது ஸ்தலம். ஏழாவது கோயிலா பெருங்குளம்ல இருக்க மாயக்கூத்தர் கோயில் வந்திருக்கோம். இது வந்து சனி ஸ்தலம். பன்னெண்டு இருபத்தஞ்சு ஆகுதுங்க. பன்னெண்டரைக்கு நட சாத்திடுவாங்க. அதனால டக்குன்னு போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு மற்றதெல்லாம் பேசிக்கலாம். இந்த கோயிலோட மூலவர் வித்தியாசமா இருந்தாருங்க. இது வரைக்கும் நான் பெருமாளை எந்த கோயில்லையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கிரீன் கலர் அலங்காரத்துல பார்க்கல. இங்க பெருமாள் வந்துட்டு நின்ற கோலத்துல ஃபுல்லாவே கிரீன் கலர்ல இருக்காரு. பாக்கறக்கே வித்தியாசமா இருந்தது.
பிட் பிட்டா வச்சிருக்காரு. இதெல்லாம் கோர்வையா ஆக்கணுமே.
எடிட் பண்ணுவாரு.
ஒன்றரை ஆகுதுங்க. புதன் ஸ்தலமான திருப்புளியங்குடியில் இருக்க காய்சினிவேந்த பெருமாள் கோயில், அங்க வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சுங்க. இதுக்கடுத்து இன்னும் ஒரே ஒரு கோயில் மட்டும் பாக்கி இருக்கு. காலையில பாத்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்றதுக்கு ஆழ்வார் திருநகரியில ஒரு ஹோட்டல் நிறுத்தினாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன டீ பிரேக் மாதிரி விட்டாங்க. பெரிய பஸ்ல வந்திருந்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. நம்மளை வந்துட்டு ஒரு சின்ன இண்டிகா கார்ல அனுப்புனதுனால நம்ம எப்போ சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ அப்பதான் வந்து டிரைவர் நம்மளை ஹோட்டல் கூட்டிட்டு போனாரு. பெரிய பஸ்ல வந்திருந்தோம்னா கரெக்டா இந்தந்த டைம்ல சாப்பாடு, இந்தந்த டைம்ல வந்துட்டு டீ அப்படின்னு அவங்களே கொடுத்துருப்பாங்க.
இந்த கோயில்லையும் கோபுரம் இல்லைங்க. இது இதுக்கு முன்னாடி நம்ம போன ரெட்டை திருப்பதி அந்த ரெண்டு கோயில்லையும் கோபுரம் இல்லை. அப்புறம் அதுக்கு முன்னாடி பார்த்த ஒரு சில கோயிலில் கோபுரம் இருந்தது. பட் கோபுரத்துக்கு முன்னாடி கல் மண்டபம் இருந்ததுனால அந்த மண்டபம் வந்து கோபுரத்தை மறைச்சிருச்சு. திருப்புளியங்குடி கோயில்ல பாத்தீங்கன்னா பெருமாள் வந்து சைன கோலத்துல தான் இருக்காரு. அனந்த சைன கோலம் கிடையாது, புஜங்க சைன கோலம்னு ஏதோ உள்ள வந்து சொன்னாங்க. எனக்கு அது சரியா மைண்ட்ல பதிவாகல. விஷயம் பாத்தீங்கன்னா இந்த கோயில்ல பெருமாளோட காலை பாக்குறதுக்கு சுத்தி நம்ம பெருமாளுக்கு ரைட் சைடு வந்துடணும். படியேறி ஜன்னல் மாதிரி இருக்கும். அந்த ஜன்னல் வழியா தான் பெருமாளோட பாதத்தை பார்க்க முடியும். இதுவுமே எனக்கு ஒரு டிஃப்ரெண்டா பட்டது. டைம் ஒன்னே முக்கால் ஆகுதுங்க. தம் விஜயாசன பெருமாள் கோயில் வந்திருக்கோங்க. இது வந்து சந்திரன் ஸ்தலம். திருப்பதியில இது ரெண்டாவது திருப்பதி. தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சுங்க. இந்த விஜயாசன பெருமாள் சாமி கோயில் வந்து நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஐம்பத்தஞ்சாவது திவ்ய தேசம். ஒவ்வொரு நவ திருப்பதி கோயில்லையும் பெருமாளையே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகமா வந்துட்டு பர்சானிஃபை பண்ணி வழிபடுறாங்க. இந்த கோயில்ல தாங்க சின்னதா தண்ணி வாங்குறதுக்கு, சோடா வாங்குறதுக்கெல்லாம் கடை இருக்கு. முன்னாடி போனா எந்த கோயில்லுமே வந்துட்டு இந்த மாதிரி கடைகளை பார்க்கல. எல்லாமே சின்ன சின்ன ஊர்ல இருக்குங்க. Alwar Thirunagari ஸ்ரீவைகுண்டம்ல தான் பாத்தீங்கன்னா நிறைய ஹோட்டலு ஹோட்டல்ஸை பார்த்தோம். அதை தவிர மற்ற எல்லா கோயிலுமே சின்ன சின்ன ஊர்ல தான் இருக்கு. நான் கடைசியாக தண்ணி பாட்டிலே இங்கே வந்து தான் வாங்கினேன். ஆழ்வார் திருநகரியில சாப்பிட்டோம்னு நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் தண்ணி பாட்டில் இங்கே தான் வந்து வாங்குறோம். ஏன்னா இங்கே தான் கிடைச்சிது.
கிழக்கு பார்த்து கடை.
காலையில எட்டு மணிக்கு ஆரம்பிச்ச நமது பயணம் மூன்றரை மணிக்கு மறுபடியும் திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட் எம்ஜிஆர் பஸ் ஸ்டாண்ட்ல எண்டாயிருக்குங்க. எல்லா கோயில்லையுமே மன நிறைவான தரிசனம். நீங்க வந்துட்டு டைம் சேவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம இன்னைக்கு போன இந்த ரூட்டை ஃபாலோ பண்ணி வாங்க. அப்படி இல்லை நவகிரகத்துல இருக்கிற அந்த ஆர்டர் படி தான் பார்ப்பேன், நவ திருப்பதியில வர முதல் கோயில் ரெண்டாவது கோயில் வரிசைப்படி தான் பார்ப்பேன் அப்படின்னா நீங்க அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இல்ல டைம் சேவ் பண்ணணும்னா இன்னைக்கு நம்ம போன ரூட்ல பிளான் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த பிளானிங் எல்லாம் எதுக்குன்னா நீங்க வந்துட்டு நீங்களே ஆர்கனைஸ் பண்ணி வர்ற மாதிரி இருந்தா, ஒருவேளை T N S T C பேக்கேஜ்ல வர மாதிரி இருந்தீங்கன்னா எல்லாமே அவங்களே பாத்துக்குவாங்க. நான் என்ன நினைச்சேன்னா ஒரு எல்லோ பஸ் வரும், அந்த எல்லோ பஸ்ல நம்ம போவோம் அப்படின்னு நினைச்சேன். பட் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆளு கம்மியா இருந்தனால ஒரு இண்டிகா கார்ல அனுப்பி விட்டாங்க. பட் நான் என்ன நினைச்சேன்னா கேன்சல் ஆயிரும்னு நினைச்சேன். ஏன்னா நேற்று சாயந்தரம் ஒரு எட்டு மணி மாதிரி ஃபோன் பண்ணி டூர் கேன்சல் அப்படின்ட்டாங்க. பட் நம்ம பாலருவி எக்ஸ்பிரஸ்ல விளாக் பண்ணிட்டே வந்துட்டு இருந்தோம். சரி ஓகே பரவாயில்லைங்க, நான் திருநெல்வேலி வந்துடுறேன், வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அப்படியே சென்னை போயிடுறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் காலையில ஒரு ஆறரை மணி மாதிரி கூப்பிட்டு இல்லை நீங்க வாங்க, நாங்க வேற ஏற்பாடு பண்ணியிருக்கோம், நவதிருப்பதி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பெருமாள் வந்துட்டு நம்மளை கூப்பிட்டாருன்னா எவ்வளோ தடைகள் இருந்தாலும் அதை மீறி நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். ஓவராலாக நீங்களே இந்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷன் லேர்ன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். டிஎன்எஸ்டிசியோட நவ திருப்பதி பேக்கேஜுக்கு மட்டும் மக்கள் ஆதரவு கம்மியாக இருக்குது. அதனால் நீங்களும் வந்துட்டு உங்களுடைய ஆதரவை வந்து கொடுங்க. வார வாரம் சனிக்கிழமை மட்டும்தான் இந்த பேக்கேஜ் ஆப்ரேட் ஆகுது. ஒரு பத்து, நான் ஏற்கனவே சொன்னதை ரிப்பீட் பண்ணுறேன், பத்து பேர் மினிமம் வந்துட்டு பேக்கேஜ் டூர் புக் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறப்பவே வந்துட்டு எத்தனை சீட் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு காமிக்கும். அதில் பத்து பேர் இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலின்னு யாரையாவது கூப்பிட்டு பத்து பேர் வர்ற மாதிரி புக் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் பஸ்ஸில் போக முடியும். அப்படி இல்லைன்னா கேன்சல் ஆகலாம். எனக்கும் கேன்சல் ஆயிரும்னு நினச்சேன். பட் கடைசி நேரத்தில் வந்துட்டு நம்மளை ஒரு கார் வச்சு டிஎன்எஸ்டிசியே வந்துட்டு எந்த குறையும் இல்லாமல் அனுப்பிட்டாங்க. ஸோ அதுதாங்க நான் சொன்ன இந்த பாயிண்ட் எல்லாம் மனசில் வச்சுட்டு இந்த பேக்கேஜ் புக் பண்ணி வாங்க. வெறும் ஐநூறுரூவா தான். ஒரே நாளில் ஒம்பது திருப்பதி கோயிலும் போய் அதை சேவிச்சுட்டு திவ்யமாக வீட்டுக்கு போயிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care and stay safe.